இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 16 முதல் 18 முடிய. அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறியது: எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதும் இல்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டென்று அவர் நினைப்பதும் எடுத்து கொள்ளப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள் என்று. நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபம் செய்கிறோம். நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் கவனமாய் இருக்க வேண்டும். குறிப்பாக ஆண்டவரை அவர் எனக்கு இதை செய்வார் என்ற நம்பிக்கை, அந்த ஆண்டவர் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை எவ்வளவு உறுதியானதாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் நாம் ஆண்டவரிடமிருந்து எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு ஒரு நல்ல உதாரணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்கிறார். அங்கே அவரை தச்சருடைய மகனாய் மட்டுமே மக்கள் பார்க்கிறார்கள். இவருக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது? இவர் தச்சருடைய மகன்தானே, இவர் எப்படி மெசியாவாக இருக்க முடியும் என்று சொல்லி இயேசுவை சந்தேகப்பட்டார்கள். இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். எனவே இறைவார்த்தை சொல்லுகிறது, அந்த நம்பிக்கையில்லாத இடத்திலே அந்த நம்பிக்கையில்லாத மக்களுடைய மனநிலையை பார்த்து இயேசுவால் அங்கே வேறு வல்ல செயல்கள் செய்ய இயலவில்லை என்று பார்க்கிறோம்.
ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்மிடத்தில் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் நாம் இயேசுவிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே நாம் எந்த மனநிலையில் ஆண்டவரிடத்திலே ஜெபம் செய்கிறோம், ஆண்டவரிடத்திலே கேட்கிறோம்? முதலில் ஆழமான விசுவாசம் நம்மிடத்திலே இருக்கிறதா? அன்னை மரியாளிடத்தில் இந்த ஆழமான நம்பிக்கை இருந்ததை நாம் பார்க்கிறோம். எனவேதான் கானாவூர் திருமணத்திலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அம்மா எனது நேரம் இன்னும் வரவில்லை என்று. ஆனாலும் இவர் நான் கேட்டதனால் எனக்கு இதை செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே அந்த பணியாளர்களிடத்திலே சொல்லிவிட்டு செல்கிறார். அன்னை மரியாள் இப்படியாய் சொல்லுகிறார், அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என்று. எவ்வளவு எளிமையான ஆழமான விசுவாசம் பாருங்கள். அவருக்கு நேரம் வராவிட்டாலும் கூட நான் கேட்டுவிட்டேன், எனக்காக அவர் செய்து கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே அந்த இடத்தை விட்டு சீடர்களிடம் சொல்லிவிட்டு அன்னை மரியாள் கடந்து செல்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய விசுவாசமும் இப்படியாய் இருக்க வேண்டும். நிச்சயமாக ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் குடும்பத்திற்காக நான் ஜெபிக்கக்கூடிய இந்த ஜெபத்தை கேட்டு என் குடும்பத்தை வழி நடத்துவார் என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு வேண்டும். அதே போல பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமினுடைய விசுவாசத்தையும் நாம் பார்க்க முடியும். அவர் தன்னுடைய உடைமைகளையெல்லாம் விட்டு கொடுக்கிறார், தன்னுடைய சொந்த ஊரை இடத்தை விட்டு கொடுக்கிறார். எதற்காக? ஆண்டவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக. ஆண்டவரின் மீது அளவு கடந்த நம்பிக்கை. தன்னுடைய ஒரே மகனை கூட பலியிடவும் துணிந்தார். அந்த அளவிற்கு ஆண்டவருடைய வார்த்தையிலே நம்பிக்கை வைத்து அந்த ஆண்டவருக்காய் தன்னை அர்ப்பணித்திருந்தார். எனவேதான் அவர் ஆசி பெற்றவராயிருக்கிறார். நீயே ஆசியாக விளங்குவாய் என்று ஆண்டவர் இந்த ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். அவருடைய சந்ததியை பலுகி பெருகச் செய்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படியாய் ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையோடு கேட்போம். அதே போல நல்ல மனம் வேண்டும், நல்ல எண்ணம் வேண்டும். நாம் ஆண்டவரிடத்திலே வெறுமனே நம்பிக்கையை மட்டும் கொண்டிருந்தால் போதாது, நமக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல குணநலன்கள் தேவை. பல நேரங்களிலே நாம் நம்பிக்கையில் உறுதியாய் இருக்கிறோம், ஆனால் நம்மிடத்திலே நல்ல மனதில்லை. எனவேதான் பல நேரங்களிலே நம்முடைய வேண்டுதல் கேட்கப்படுவதில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எத்தகைய மனநிலையில் ஆண்டவரிடத்தில் கேட்கிறீர்கள்? உங்களுடைய நலனிற்காக கேளுங்கள், உங்களுடைய அயலாருடைய நலனிற்காக ஜெபம் செய்யுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவர் இயேசு சொல்லி இருக்கிறார், உங்களுடைய பகைவருக்காகவும் மன்றாடுங்கள். நம்முடைய பகைவருக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லுகிறார். மற்ற காரியங்களை எல்லாம் எல்லோரும் செய்கிறார்களே, பாவிகளும் இதை செய்கிறார்களே, உங்களுக்கும் பாவிகளுக்கும் என்ன வித்தியாசம், என்ன வேறுபாடு?
நாம் கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள் நம்முடைய எதிரிகளுக்காகவும் மன்றாட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு அதை சிலுவையிலே செய்தும் காண்பித்தார். தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக மன்றாடினார், ஜெபம் செய்தார். எனவே நம்முடைய மனநிலையும் கடவுளுக்கு உகந்த அன்பு மனநிலையாய், அன்பு இதயம் கொண்ட இதயமாய் நம்முடைய இதயம் இருக்க வேண்டும். அதே போல இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து எடுக்கப்படும். இதை மேலோட்டமாய் பார்க்கிற பொழுது ஆண்டவர் ஏன் இப்படி ஒரு முரண்பட்ட கருத்தை சொல்லுகிறார் என்று தோன்றலாம். உள்ளவர் என்று சொன்னால் விசுவாசம் உள்ளவருக்கு கொடுக்கப்படும், நம்பிக்கை கொண்டோருக்கு கொடுக்கப்படும், நல்ல உள்ளம் கொண்டோருக்கு கொடுக்கப்படும். நம்மிடத்திலே நல்ல உள்ளம் இல்லை என்று சொன்னால், நம்மிடத்திலே நம்பிக்கை இல்லை என்று சொன்னால், நம்மிடம் இருப்பதும் எடுத்து கொள்ளப்படும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய இதயத்தை, நம்முடைய மனதை நல்ல எண்ணங்களினால் நிரப்புவோம், நம்பிக்கையினால் நிரப்புவோம். ஆண்டவர் உறுதியாக நம்மை வழிநடத்துவார். இந்த உலக வாழ்க்கை என்பது மிக குறுகிய ஒன்று. இது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பரிசு. இந்த அளவிற்காய் ஆண்டவர் என்னை வழிநடத்தி என்னை உயர்த்தி வந்திருக்கிறார். எனவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். என் ஆயன் ஆண்டவர் என்னோடு இருக்கிற பொழுது எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். நம்பிக்கையோடு கேளுங்கள். நல்மனம் கொண்டோராய் எல்லோருக்கும் உதவி செய்யுங்கள். உங்களுக்கு அமைதி உரித்தாகும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உள்ளவருக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உள்ளவருக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீரே, இதோ நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம், நல்மனம் கொண்டோராய் ஜெபம் செய்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களுக்காய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் நோய்களிலிருந்து முழுமையாய் விடுதலை பெற்று வரும்படியாய் செய்தருளும். இதோ நோயை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில நீரே இவர்களுக்கு நம்பிக்கையை கொடுப்பீராக, நீரே இவர்களை திடப்படுத்துவீராக. இன்னும் குடி நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குடி போதைக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களை நீரே விடுவித்து மீண்டும் இவர்கள் நல்லபடியாய் வாழும்படியாய் செய்தருளும். குடும்பத்திலே அன்பும் அமைதியும் சமாதானமும் இருக்கும்படியாய் ஆண்டவரே நீரே எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நாங்கள் அதிலிருந்து விடுதலை பெற்று வரும்படியாய் நீரே எங்களை திருத்துவீராக, நீரே எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவீராக. பல நேரங்களிலே ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வார்த்தையை வாசிக்க தவறியிருக்கிறோம், அதன்படி வாழ தவறியிருக்கிறோம். எங்களை மன்னித்தருளும், எங்களை மன்னியும் ஆண்டவரே. நீ வரக்கூடிய நாட்களிலே உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. தூய ஆவியானவரே எங்களை திடப்படுத்தும். ஆவியானவரே, உம்முடைய ஞானத்தினால் எங்களை, எங்கள் பிள்ளைகளை நீர் நிரப்புவீராக. இதோ கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவருடைய உழைப்பை ஆசீர்வதியும், இவருடைய தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பீராக. நல்லபடியாக இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற்று இவர்கள் மகிழ்ச்சியாய் இருக்கும்படியாய் செய்தருளும். இயேசு தெய்வமே, இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதியும். உம்மை நம்பி வந்த பிள்ளைகள் ஒரு பொழுதும் வெறுங்கையோடு திரும்பி போக மாட்டார்கள் என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன். நீரே உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களினால் இவர்களை நிரப்புவீராக. உடைய கண்ணீரை துடைத்து ஆண்டவரே இவர்களுக்கு நீர் ஆறுதலை கொடுப்பீராக. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை இன்றே நீர் கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்புவீராக. இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டுமாக நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலே நாங்கள் எந்த வேண்டுதலோடு ஜெபிக்கிறோம் என்பதையெல்லாம் ஆண்டவரை நீர் அறிந்திருக்கிறீர். உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து நீரே எங்கள் பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.